Madurai ஏர்போர்ட்ல நம்மளுடைய நண்பர்கள், நண்பிகள், அஹ், தோழர்கள், தோழிகள் எல்லாருமே வந்து இருக்கிறாங்க. முதல்ல அவங்க எல்லாருக்குமே என்னுடைய Madurai மக்கள் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம். அஹ், உங்களுடைய அன்புக்கு வந்து கோடான கோடி நன்றிகள். நான் இன்னைக்கு போகிறது வந்து Jananayagan படத்தினுடைய வேலைக்காக போகிறேன். Kodaikanal ஒரு ஷூட்காக போகிறேன். கூடிய சீக்கிரமே உங்கள் Madurai மண்ணுக்கு நம்ம கட்சி சார்பாக வேற ஒரு ஒரு சந்தர்ப்பத்தில் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணி நான் பேசுகிறேன். பட் இன்னைக்கு ஒரு ஒன் ஹவரில் நாங்கள் லேண்ட் ஆகி நான் உங்க எல்லாரையுமே பார்த்துட்டு நான் வந்து என் வேலையை பார்த்து நான் போயிடுறேன். நீங்களும் சேஃபாக அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுங்க. யாரும் என்னுடைய வேனுக்கு பின்னாடியோ காருக்கு பின்னாடியோ யாருமே வந்து ஃபாலோ பண்ணுறதோ, இந்த பைக்கில் ஃபாஸ்ட்டாக வர்றதோ, பைக் மேலே நின்றுக்கிட்டு பைக் ஓட்டுறது, ஹெல்மெட் இல்லாமல் இந்த மாதிரிலாம் வராதீங்க. ஏன்னா அந்த காட்சியெல்லாம் பார்க்குறதுக்கு மனசுக்கு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்குது.